Everyone, my name is Abu. Today நம்ம பார்க்க போகிறது 10 சென்டென்சஸ் பார்க்க போகிறோம். Okay, first one is don't get angry. Don't get angry அப்படின்னா கோபப்பட வேண்டாம், கோபப்பட வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். ஓகே, டோன்ட்னா வேண்டாம், கெட் ஆங்க்ரி கோபப்பட அப்படின்னு அர்த்தம். ஓகே, அடுத்தது fix your collar. Fix your collar, காலர்னா இது. ஓகே, உங்கள் காலரை சரி செய்யவும் அப்படின்னு அர்த்தம். ஃபிக்ஸ்னா சரி செய்கிறது. ஓகே, ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது your collar, உங்கள் காலரை சரி செய்யுங்க அப்படின்னு அர்த்தம். Okay, mosquito bit me. Mosquito bit me அப்படின்னா கொசு என்னை கடித்தது. ஓகே, மஸ்கிட்டோனா கொசு, பிட் கடிக்கிறது, மீனா என்னை, மஸ்கிட்டோ பிட் மீ கொசு என்னை கடித்தது அப்படின்னு அர்த்தம். How is it going on? How is it going on? எப்படி போகிறது அப்படின்னு அர்த்தம். Okay, how is it going அப்படின்னு கேட்போம் சில பேர்கிட்ட, எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அதுதான் அதுக்கு அர்த்தம். அடுத்தது வேர் வேர் you, நீ எங்கிருந்தாய் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அடுத்தது next one, don't be afraid. Don't be afraid, பயப்பட வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். Don't be afraid, பயப்பட வேண்டாம். Next one, come let's play. Come let's play, வாருங்கள் விளையாடுவோம் அப்படின்னு அர்த்தம். கம் வாருங்கள், let's play விளையாடுவோம். Okay, next one, shall we begin? நாம் தொடங்கலாமா? Shall we begin, நாம் தொடங்கலாமா அப்படின்னு அர்த்தம். Okay, how much is it? How much is it அப்படின்னா இது எவ்வளவு. How மச்னா எவ்வளவு, is it இது.
How much is it? இது எவ்வளவு அப்படின்னு அர்த்தம். Okay, next one, please sit down. Please sit down அப்படின்னா தயவு செய்து உட்காருங்கள். ப்ளீஸ்னால் தயவு செய்து, சிட்டுனா சிட் டவுன்னா உட்காருங்கள் அப்படின்னு அர்த்தம். Okay guys, see you in next video. Okay, எப்பயும் போல தான் உங்கள்கிட்ட சின்ன விஷயத்தை ஒரு ஷேர் பண்ணோம். எப்பயுமே இதை நம்ம பார்க்குறதோ படிக்கிறதுலையோ நம்ம இங்கிலீஷ் கற்றுக்க முடியாது. ஓகே, நம்ம இதை கற்றுக்கிட்டு நம்ம பேசினா தான் வரும். பேசாமல் நீங்கள் இங்கிலீஷ் பேச முடியாது கண்டிப்பாக. ஓகே, நீங்கள் தெரியுதோ தெரியலையோ பேச ஆரம்பிச்சிருங்க. ஓகே, இங்கிலீஷ் யார்ட்டாச்சும் பேசுங்க, தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், சும்மா நார்மலாக உங்கள் வீட்லேயே இருக்கட்டும், இப்போயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள் இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு. நீங்கள் பேசலைன்னா இங்கிலீஷ் வராது கண்டிப்பாக. ஓகேயா, அதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுதான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இதை பார்க்குறதுனாலையோ நீங்கள் இதை மனப்பாடம் பண்ணுறதுனாலையோ இங்கிலீஷ் வந்துடாது. ஓகேவா, நீங்கள் பேசுனா தான் நடைமுறையில் நம்ம பேசணும் இந்த விஷயத்தையெல்லாம். இந்த மாதிரி இங்கிலீஷ் நம்ம பேசினா தான் வரும். அதனால தான் திருப்பி திருப்பி ஒரே விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஓகேயா, okay guys, see you in next video. Okay, bye bye.